அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்று சூரியன் 12 பாவத்திலே நின்றா எந்த பலனை தருவார்னு தான் நான் சொல்ல போகிறேன். என் கருத்துக்கும் நூலில் இருக்கும் கருத்துக்கும் குறிப்பெடுத்து அதை நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்ததுன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. சூரியன் லக்கணத்திலிருந்து 12 கட்டத்திலையும் எந்தெந்த கட்டத்தில் நின்னா என்னென்ன பலனை செய்வார்னு நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சூரியன் லக்கணத்தில் இருந்தார்னா, அதான் லான் போட்டிருக்கோம், அதான் லக்கணம். அந்த லக்கணத்தில் இருந்தார்னா அவர் வந்து ரொம்ப உடல் சூடு கொண்டவர். அவர் ஒரு உடல் வந்து எப்பயுமே சூடாக தான் இருக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். முன்கோபம் அவருக்கு, அதாவது முன்கோபம் அதிகமாக வரும். விரைவாக, அதாவது எந்த வேலையாக இருந்தாலும் விரைவாக செயல்பட்டு வெற்றி பெறுவார். உயரமான, அதாவது உடல் வந்து உயரமாக உள்ளவர். போதிய உடல் வலிவும், அதாவது வலிமையும் தசையும் உள்ளவர். நல்ல மனமுடையவர். எப்போதும் அலைந்து, அதாவது எப்படின்னா அவர் ஒரு வேலைக்காக எப்போதும் எப்படின்னா அலைந்து திரிந்து கொண்டிருப்பார். அவருக்கு அரசியல், அரச பதவி, அதாவது அரசு வேலை, இதெல்லாம் லக்கணத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தேடி வரும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதி பார்த்திங்கன்னா மார்பு நோய், தலைவலி, மயக்கம், இதெல்லாம் அவங்களுக்கு வியாதியாக வரும். இவர் பிறர் மதிக்கும், அதாவது பிறர் இவரை பார்த்து நல்லா மதிப்பாங்க. அந்த அளவுக்கு இவர் இந்த லக்கணத்தில் சூரியருக்குள்ள அந்த அளவுக்கு இவர் நல்ல முன்னேற்றத்தை அடைவார், பிறரால் மதிக்கப்பெறுவார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்கணத்துக்கு அடுத்து ரெண்டாம் இடம், அதில் சூரியன் இருந்தால், லக்கணத்தில் 2ல் சூரியன் இருந்தால் இவர் முகத்தில் அதாவது கட்டிகள் தோன்றும், இல்லைன்னா ஏதாவது வந்து வடுகள் இருக்கலாம். யோகம் மற்றும் நிறைந்த பண வசதி உள்ளவர். பேச்சு வன்மை உண்டு. பல பெரிய திட்டங்களை சாதிக்க வல்லவர்.
இவர் பெரிய குடும்பத்தை சேர்ந்திருப்பார். விரோதிகளிடம் கூட கருணை காட்டுபவர். கண் சம்பந்தமான குறைபாடுகள் உண்டு. நல்ல பிள்ளைகள் இவருக்கு பிறப்பார்கள். கல்வி சற்று இவர் குறைவாக தான் கற்றிருப்பார். பேச்சில் வேகமும் சூடும் பறக்கும். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் உண்டு. பண நெருக்கடியும் ஏற்படும். கல்விக்கு மீறிய திறமை உண்டு. லக்கணத்தில் சூரியன் இருக்குள்ள இவருக்கு கல்விக்கு மீறிய, அதாவது எப்படின்னா படித்த கல்வியை விட அறிவு அதிகமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். 2இல் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகர் அப்படி தான் இருப்பார். 3இல் சூரியன் இருந்தால் சகோதர சகோதரி வகையில் தோஷம் உண்டு. அவங்களால தடை உண்டு. சுயமாக சம்பாதிப்பார். கருணை உள்ளம் கொண்டவர். துணிவு ஆற்றல் மிக்கவர். முரட்டு குணம், பிடிவாதம் உள்ளவர். அனைத்து வகையினர் நட்பு உண்டு. அதிகாரிகளிடம் நல்ல பெயர் எடுப்பார். போட்டி பந்தயம் இதெல்லாம் வந்துட்டுனா இதில் இவர் அடிச்சதுக்கு ஆளே கிடையாது. இவர் 100% வெற்றி பெறுவார். அரசு தொழில் தொடர்பாக இவருக்கு எந்த வேலை, அதாவது எந்த வேலைக்கு எழுதி போட்டாலும் அரசு வேலை இவரை தேடி வரும். எதிரிகளை மிகவும் எளிதில் வென்று விடுவார். மற்றவங்களுக்கு உதவி செய்யும் குணம் கொண்டவர். சிறு வயதில் பெரிய பதவிகளை அடைவார். 3இல் சூரியன் இருந்தால் சிறு வயதில் பெரிய பதவிகளை அடைவார். எதிலையும் வெற்றி வாய்ப்பு இவருக்கு அதிகமாகவே கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். 3இல் சூரியன் இருந்தால் மிகவும் சிறப்பான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். 4இல் சூரியன் இருந்தால் உறவினர்கள் மீது இவருக்கு வெறுப்பு உண்டு. ஜாதகரின் சிறு வயதில் தாய் தந்தைக்கு கண்டம் உண்டு, பாதிப்புண்டு. பிறருடைய அல்லது உறவினர் ஆதரவில் அதாவது இவர் பிறருடைய உதவி இல்லைன்னா உறவினருடைய ஆதரவு இவங்களால தான் அவருக்கு வந்து அதிகமான லாபம் கிடைக்கும். தாய் தந்தையர்களால் இவருக்கு அவ்வளோ பயன் இருக்காது. கருத்தில் கொள்ளணும். இவர் வெளிநாட்டு பயணம் வந்து எந்த வெளிநாட்டு பயணம் சென்றாலும் மிக சிறப்பாக அமையும். தொழில் வாய்ப்புகளும் அதே போல் வெளிநாட்டில் அது அதிகமாக வந்து இவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4இல் சூரியன் இருந்தால் தாய் தந்தையரை பிரிந்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது பிரிவுன்னா இது போல் வெளிநாட்டுக்கு போய் வசதியான வாழ்க்கை வாழ்ந்து அந்த பணத்தை தாய் தந்தையருக்கு அனுப்பிவிடுவார். அந்த அடிப்படையில் தான் அதை கூறுறாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். தற்பெருமை, இவர் தன்னைத்தானே தன்னை பற்றி மதிப்பாக பேசிக்கொள்ளக்கூடிய ஜாதகர். லாபம் அதிகம், சுகம் குறைவு, சலிப்பு அடிக்கடி ஏற்படும். இவர் வண்டி வாகனத்தை பயன்படுத்தினால் அது அடிக்கடிக்கு இவருக்கு எப்படின்னா அடிக்கடிக்கு செலவுகள் வைக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். 4இல் சூரியன் இருந்தால் அந்த பலன் தான் கருத்தில் கொள்ளுங்கள். 5இல் லக்னத்துக்கு அதிலிருந்து 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் தனது சுகத்தை தானே கெடுத்து கொள்வார். வசதி குறைவு, புத்திர பாக்கியமும் குறைவு, நல்ல திறமை இருக்கும், முன்னேற்றம் இருந்தாலும் இவரால் அதாவது எப்படின்னா வெற்றியை கொஞ்சம் கடினமாக உழைத்து தான் அவரால் பெற முடியும். இவருக்கு வயிற்றில் அடிக்கடி நோய்கள் வரும். ஆனால் அது வந்து விரைவில் சரியாகக்கூடிய நோயாக தான் இருக்கும். ஆனால் அடிக்கடி வயிறில் ப்ராப்ளம் வரும். இவர் பெரிய ஞானி போல பேச்சில் திறமை உடையவர். பெண்களிடம் மிகவும் பிரியமாக பழகுவார். உயர்ந்த அந்தஸ்து உள்ள நபர்களுடைய பழக்கம் இவருக்கு அதிகமாக இருக்கும். பாட்டனார், தந்தை இவங்க மூலமாக அதாவது அவங்கள் பரம்பரை தொழிலை இவர் எடுத்து செய்வார். 5இல் சூரியன் இருந்தால் அவங்களுடைய பரம்பரை தொழிலை அவர் எடுத்து செய்வார். அதில் சாதனை, வெகுமதி, சிறப்பு திறமைகளை வெளிப்படுத்தி அவருடைய கல்வி ஞானம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த தொழிலை மிக சிறப்பாக செய்து வெற்றி பெறுவார். 5இல் சூரியன் இருந்தால் அந்த தொழிலை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு சிறப்பாக அமையும், கருத்தில் கொள்ளுங்கள். 6இல் சூரியன் இருந்தால் எதிரிகளை வெல்லும் ஆற்றல் மிக்கவர். அரசு தொடர்பான முயற்சிகளில் வெற்றி உண்டு. கடன் தொல்லை இவருக்கு வந்து அவ்வளோ இருக்காது. எதிரிகளின் பொருள்களை சாமர்த்தியமாக வெல்வார். நண்பர்கள் உதவி உண்டு. உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும். தலைவலி, மார்பு சம்பந்தமான நோய் உண்டு. சித்து வேலைகள்லாம் அதாவது சித்து வேலை தெரிந்தவர். செல்வ வசதி மிக்கவர். தந்தைக்கு யோகம் குறைவு. 6இல் சூரியன் இருந்தால் தந்தைக்கு யோகம் குறைவு. அரசியல் பதவி உண்டு. சகோதர யோகம் குறைவு. எதிரிகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள். தாய்மாமன் வகையில் தோஷங்கள் ஏற்படும். இளம் வயதில் கண் கோளாறு ஏற்பட்டு கண்ணாடை அணிய நேரிடும். 6இல் சூரியன் இருந்தால் இளம் வயதிலேயே அவங்க கண்ணாடி போடுறதுக்கு வாய்ப்பு அதிகம், கருத்தில் கொள்ளுங்க. 7இல் சூரியன் இருந்தால் அரசு தொடர்பான முயற்சிகள் சுலபமாக வெற்றி பெறுவார். அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக தீர்ப்பார். பணக்கார நண்பர்கள் உண்டு. தொழில் முன்னேற்றம் உண்டு. விருப்பமில்லாத திருமணம் இவருக்கு அமையும். விருப்பமில்லாத திருமணம் அமையும் 7இல் சூரியன் இருந்தால்.
பெண்ணை, அதாவது பெண்களை வந்து இவர் மதிக்க மாட்டார். பெண்கள்கிட்ட வந்து பகையை சம்பாதிச்சுப்பார். மனைவிடமும் மகிழ்ச்சிகரமாக இருக்க மாட்டார், வெறுப்பாக தான் பேசுவார். இவருக்கு வேற்று மதத்து திருமணம் அமைகிறது அதிக வாய்ப்பு இருக்குது. கோபம் அடிக்கடி ஏற்படும். இவர் பிறரால் தொழில் லாபம் அடைவார். ஏழில் சூரியன் இருந்தால் பிறரால் தொழில் லாபம் அடைவார். மனைவியால் கூட அவருக்கு லாபம் அடையலாம். கணவன் மனைவி இருவரும் ஒன்றா பேரை போட்டு ஒரு நிறுவனம் ஆரம்பித்தாங்கன்னா வெற்றி பெறுவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். ஏழில் சூரியன் இருந்தால் அதை பயன்படுத்திக்கலாம். எட்டில் சூரியன் இருந்தால் கவர்ச்சிகரமான தோற்றம் உள்ளவர், நீண்ட ஆயுள் பலம் உள்ளவர், புத்திர பாக்கியம் குறைவு, பூர்வீக சொத்து குறைவு, கீழ்த்தர தொழில்கள் மூலம் வருமானம் ஏற்படும், மனைவிக்கு பாதிப்பு உண்டு, பிற வேலைகளில் தலையிட்டு குழப்பத்தை ஏற்படுத்துவார், பொருள் நஷ்டம் ஏற்படும், யாருக்கும் அடிபணியாத குணம் உடையவர், யாரையும் பொருட்படுத்தாத குணமும் இவருக்கு உண்டு. இவர் பொறுத்தமட்ட வியாதின்னு பார்த்தீங்கன்னா மயக்கம், உடல் பலவீனம், குடும்ப வாழ்வில் அதிருப்தி, சச்சரவு இவருக்கு அடிக்கடி ஏற்படும். செலவு அதிகம் செய்யும் மனைவி இவருக்கு வந்து அமைவாங்க. சரியான முடிவு எடுக்க இயலாமல் வாழ்க்கையில் இவர் மிகவும் தடுமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பிரச்சனைகள் அதிகமாக இந்த சூரியன் எட்டில் இருந்தால் ஏற்படும். என்ன சூரியன் எட்டில் இருந்தால் நீண்ட ஆயுளுடையவர், அது ஒண்டி அவருக்கு அந்த அமைப்பு அமைஞ்சிடும். மீதி வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். ஒம்போதில் சூரியன் இருந்தால் பூர்வீக சொத்து அவங்களுக்கு வந்து இருக்காது. பெரியவர்களின் ஆதரவு உண்டு. துன்பமே அதிகம் ஏற்படும். தந்தை மகன் உறவு பாதிக்கும். சுய தொழில் செய்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம் உண்டு. கோபம் அதிகமாக வரும். உறவினர்கிட்ட எப்பவும் வெறுப்பாகவே பேசிகிட்டு இருப்பார். புத்திர பாக்கியம் குறைவு. தர்ம குணங்கள் நிறைந்தவர். பொன் பொருள் சேரும். வெளியூர் பயணம் அடிக்கடி ஏற்படும். பிரயாண வழி, அதாவது வெளியூர் பயணங்களால் இவருக்கு வந்து நண்பர் உண்டாகும், கருத்தில் கொள்ளுங்கள். ஒம்போதில் சூரியன் இருந்தால் தந்தை மகன் உறவு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் தவிர மிச்சப்படி பொன் பொருள் சேர்க்கை, வெளியூர் பயணத்தெல்லாம் அவருக்கு மிக சிறந்த வருமானம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்கள். பத்தில் சூரியன் இருந்தால் இவர் வந்து எப்படின்னா ஒரு வித்வான் என்ற தகுதி இவருக்கு உண்டு. கல்வி தேர்ச்சி சிறப்பாக அமையும். பேச்சாற்றல் மிக சிறப்பாக இருக்கும். ஜாதகரின் சிறு வயதில், அதாவது ஜாதகருக்கு சிறு வயதில் கண்டம் ஏற்படும். விடா முயற்சி உள்ளவர். அரசு இவருக்கு, அதாவது அரசு சம்பந்தமான தொழிலாக இருந்துச்சுன்னா இவருக்கு அரசு பாராட்டு கிடைக்கும். பூர்வீக சொத்து உண்டு. அதிகாரி போல யாரையும் வேலை வாங்கும் திறமை உண்டு.
சுறுசுறுப்பு மிகுந்தவர். மருத்துவம், மூலிகை, வாசனை பொருட்கள், தைலம், கோதுமை, எரிபொருட்கள், தேன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் வந்து இவர் செய்தார்னா இவருக்கு மிகவும் சிறப்பாக அமையும். 10ல் அதாவது லக்கணத்திலேருந்து 10ஆம் இடம் தொழில் சாணம். அதில் சூரியன் இருந்தால் இப்போ நான் சொன்ன அதாவது மூலிகை, வாசனை பொருள்கள், தைலம், கோதுமை மாவுனால் செய்யப்படுற பொருட்கள், அதாவது எப்படின்னா கோதுமை மாவுனால் வந்து உணவுப் பொருட்கள், அப்புறம் எரிபொருட்கள், தேன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்தால் இவருக்கு 100% வெற்றி பெறுமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். மிக சிறப்பாக அந்த தொழிலில் இவர் முன்னேறுவார். 11இல் சூரியன் இருந்தால் பேச்சில் வல்லவர், தந்தைக்கு பாதிப்பு ஏற்படும், விடா முயற்சி உள்ளவர், மன தைரியம் மிக்கவர், நல்ல நண்பர்களின் ஆதரவும் அவர்களால் லாபமும் அவருக்கு கிடைக்கும். கடின உழைப்பாளி, நல்ல வேலையாட்களை அவருக்கு வந்து ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இப்போ அவர் நிறுவனம் வச்சுருக்காருன்னா அவர்கிட்ட இருக்கிற ஊழியர்கள் மிகவும் அவரை மதித்து அவர் ஒரு வேலை செய்ய சொன்னால் அதை கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பாங்க. அது மிகவும் சிறப்பு. 11இல் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு இந்த மதிப்பு மரியாதை தானாக தேடி வரும். எதிரிகள் இவரை பார்த்தா பயப்படுவாங்க. எதிரிகளை இவர் எப்படின்னா எதிரிகள் வந்து அழிக்க வல்லவர். எதிரிகள் இவர்கிட்ட வர முடியாது. 11 சூரியனுக்கு சிறப்பு. தொழிலில் சிறந்து விளங்கலாம். அதே போல் வேலையாட்களும் அவருக்கு மிகவும் துணையாக இருப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் 12இல் சூரியன் இருந்தால் இவரை பொறுத்த மட்டும் வெளி வட்டாரத்தில் அலைச்சலோடு அதிகமாக உழைக்கக்கூடிய வேலை தான் இவருக்கு அமையும். தீய வழிகளில் செலவு செய்யக்கூடியவர். புத்திர பாக்கியம் குறைவு. கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். தந்தையுடன் உறவுகளில் பகை உண்டு. இவருக்கு 12இல் சூரியன் இருந்துச்சுன்னா மிகவும் முக்கியமாக சொல்லப்போனால் வெளிநாட்டு வேலை அமையும். தந்தை மகனுக்கு ஆகாதனால அவர் வெளிநாட்டில் போய் தான் சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். 12இல் சூரியனுக்கு தான் பாருங்கள். பிள்ளைகள் கண்டிப்பாக 100% வெளிநாடு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மூலம் அவங்க அதிகமான சொத்துக்களை சம்பாதிப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.